ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் இருக்குது, பெரிய பூசணிக்காய். இதை கட் பண்ணிவிட்டு இதில் சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டாக கட் பண்ணியாச்சு. நான் இதில் வந்து பாதி யூஸ் பண்ண போகிறேன். இதை நல்லா தோல் சீவி நல்லா வந்து பொடியாக அரிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது தோல் சீவி நல்லா அரிஞ்சாச்சுங்க. இப்போ அடுத்து இட்லி செட்டில் ஆவி கட்டிடலாம். நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டேன், ரொம்ப வைக்க வேணாம், சும்மா கொஞ்சோண்டு ஒரு அரை சொம்பு அளவு போதும். இப்போ இட்லி தட்டு வச்சுருவோம் உள்ள. இதில் காயை மேலே அடுக்கிடலாம் அப்படியே. அவ்வளோதாங்க, மேலே அடுக்கியாச்சுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம், வெந்துடும். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். காய் வேகிறதுக்குள்ளே இந்த சட்னிக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்ப்போங்க. இது வந்து ஒரு கத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகா ஒரு பத்து பத்துனா குட்டி குட்டியாக இருக்குங்க, நீங்கள் பார்த்து போட்டுங்க, அப்புறம் ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூனு, இது வந்து கொள்ளு ரெண்டு டீஸ்பூனு, தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை. இது வந்து நம்ம புளிக்கு பதில் நெல்லிக்காய், ஒரே ஒரு நெல்லிக்காய் யூஸ் பண்ண போகிறோம் புளிக்கு பதிலாக. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. முதல்ல உளுத்தம்பருப்பு போட்டுப்போம், கொள்ளு போட்டுக்கலாம். நல்லா வறுப்படட்டும் ரெண்டும். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, யாருக்குமே தெரியாது இது வந்து வெள்ளை பூசணிக்காயில் செஞ்சோன்னு. இது வந்து நீங்கள் வந்து கார சட்னின்னு சொல்லி டிஃபனுக்கு செய்யலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கொள்ளு வந்து நல்லா வறுப்படணுங்க. இது வறுப்பட்டுச்சுன்னா அப்படியே முத்து முத்தாக அப்படியே மணி மாதிரி இருக்கும். அப்போ தான் வறுப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அரை குறையாக வறுக்காதீங்க. அவ்வளோதான், நல்லா வறுப்பட்டுருச்சு. இதில் இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி, காஞ்ச மிளகா, நெல்லிக்காய் நல்லா வதக்குவோம். வதக்கும் போதே ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை, இதுலேயே வந்து தேங்காய் போட்டுக்கலாம்.
இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சட்னிங்க இது. அதுக்குள்ளே காய் வெந்துருச்சா பார்ப்போம் நம்ம. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே கத்தி விட்டோம்னா அப்படி உள்ளே போகணும், அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சுங்க, இறக்கிடலாம். இதுவும் நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இதுவும் ஆறட்டும், காயும் ஆறட்டுங்க. ரெண்டுமே ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். எப்படி அரைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். ஒரு தட்டில் கொட்டி இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நான் நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இது போய் நம்ம நைஸாக வந்து ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சிட்டு பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூசணிக்காவை போடுவோம். வெள்ளை பூசணிக்காவை நல்லா இந்த மாதிரி துருவிக்கணுங்க. தண்ணியை ஊற்ற தேவையில்லை, ஏன்னா வந்து இந்த காயிலே வந்து தண்ணி நிறைய இருக்கும். இது தண்ணி நீர்க்காய் தானே, அதனால் தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுனால வந்து இதோட சத்துக்களை அழிவே அழியாதீங்க. அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ அரைச்சிடலாம் நைஸாக. நம்ம எப்படியா இருந்தாலும் தினம் ஏதோ ஒரு டிஃபனுக்கு ஏதோ ஒரு சட்னி அரைச்சிட்டு தான் இருப்போம். அதனால் வந்து நம்ம வந்து காய்கறிங்களை வந்து இந்த மாதிரி நீர் காய்கறிங்களை வந்து சட்னிக்கு பயன்படுத்தலாம். சவு சவு, வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீர்க்காய் சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு பொரியல் இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா சாப்பிட மாட்றாங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு அவங்க கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்காத அளவுக்கு கொடுத்துடலாம். அவங்க கண்டுபிடிக்காத அளவுக்கு கொடுத்துர்லாங்க. இந்த சட்னி தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாம் இதுலேயே. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சாலுமே நல்லாயிருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இது சாப்பாட்டுக்கு வந்து துவையலாக கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் சாப்பிட்லாம். அதே மாதிரி நான் இப்போ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இது மாதிரி செய்து சாப்பிட்லாம். நான் ஒரு தாளிப்பு கொடுத்துட்றேன். வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க வந்து தாளிக்காமலே கூட சாப்பிட்லாம். நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கினேன். கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுப்போம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேங்க. ஒரு நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றலை. இதை வந்து தண்ணியெலாம் ஊற்றினோம்னா மீறும் சட்னி. மீறாத அளவுக்கு நம்ம எவ்வளோ கட்டியாக கொடுத்து காலி பண்ணணுமோ காலி பண்ணிடணும். கண்டிப்பாக தாளிப்பு போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பூசணிக்காய் சட்னி ரெடிங்க. உணவே மருந்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.